காவேரிப்பட்டினம்அருகேகூரம்பட்டி மயில்பாறை கிராமத்தில் எழுந்து அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில் கொடியேற்று விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்த கூரம்பட்டி மயில்பாறை கிராமத்தில் எழுந்து அருள் பாலிக்கும் முப்பத்தி நான்காம் ஆண்டு அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு கொடியேற்று விழா நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு கங்கையில் நீராட்டி சுவாமி எடுத்து செல்லுதல், காவேரிப்பட்டினம் தென்பெண்ணை ஆற்றில் கங்கை பூஜை செய்தல், காலை ஆறு மணிக்கு அன்னதானம், காலை ஐந்து மணிக்கு மேல கச்சேரி, மதியம் இரண்டு மணிக்கு நையாண்டி மேல கச்சேரி நடைபெறும். இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகல் ஒரு மணிக்கு போத்துராஜ பக்தர்களுக்கு அலகு போடுதல், காவடி தேர் இழுத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெறும். மாலை ஆறு மணிக்கு இளையர் நிலா சினி நடன நாட்டியாலயா நிகழ்ச்சி, வான வேடிக்கை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெறும். முப்பதாம் தேதி இடும்பன் பூஜை நடைபெறும். இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர்கள், விழா குழு தலைவர்கள் தலைவர் சி திருப்பதி, பூசாரி ஆர் சின்னத்தம்பி, தர்மகர்த்தா கோவிந்தசாமி மற்றும் கூரம்பட்டி ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.